அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வெறும் 3 கரண்டி சவ்வரிசை வச்சு இந்த அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான ஒரு புடிங் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புடிங் செய்கிறதுக்கு 2 கப் அளவில் கட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். அதாவது 500 மில்லி தேங்காய் பால். நீங்கள் இதை ஃப்ரெஷ் மில்கில் கூட செய்துக்கலாம். அண்ட் இனிப்புக்கு தேவையான அளவு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் செய்யும் போது சீனி கம்மியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் சீனியுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நாம் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால இந்த புடிங்கோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்து இந்த பாலில் சீனி நல்லா கரையிற அளவுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே முக்கியமாக இந்த புடிங்க்கு நம்ம ஜெலட்டினோ அப்படி இல்லாட்டி வேறு எந்த ஒரு ஐட்டமும் கட்டி ஆகிறதுக்கு சேர்க்க போகிறது இல்லை. ஸோ சிம்பிளாக கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக இந்த புடிங் வந்து செட் ஆகி வந்துடும். ஸோ நம்ம சேர்த்திருக்கிற கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையுமே இந்த தேங்காய் பாலோட கட்டி எதுவும் இல்லாத மாதிரி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த புடிங் செய்கிறதுக்கு கேரமல் செய்கிறதுக்காக வேண்டி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு இதை கருக்கி எடுத்தீங்க அப்படின்னா அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்கும். ரொம்ப நேரம் இது மாதிரி சட்டியில் வச்சு தீய வச்சிட்டிங்கன்னா சம்டைம் நம்ம புடிங் செய்யும் போது அதில் லேசான கசப்பு தன்மை இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கேரமல் புடிங்கெல்லாம் செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு அழகான ஒரு கலர் எடுப்போமோ அந்த அளவு தாராளமாக போதும். அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. பொதுவாக நம்ம தண்ணி சேர்க்கும் போது இந்த சீனி கட்டியாகும் இல்லையா, அந்த கட்டி எல்லாமே இது மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த புடிங் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சவ்வரிசி தான். ஸோ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்திருக்கிற தண்ணியில் இந்த சவ்வரிசி வேகும்போது பார்த்திங்கன்னா அதில் பசத்தன்மை இருக்கிறதுனால சட்டியில் கீழே ஒட்டப்பாக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அதை கிளறிட்டே இருங்க. நம்ம சேர்த்திருக்கிற தண்ணி சவ்வரிசி வேகிற அளவுக்கு போதாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சவ்வரிசி நல்லா வேகும் வரைக்கும் இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ முடியுமான வரைக்கும் அதிகமான அளவு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா செய்கிற புடிங் வந்து தேங்காய் பால் டேஸ்ட்லேயே நமக்கு கிடைக்கும். ஸோ சவ்வரிசி நல்லா ஒரு 80% வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா அந்த கார்ன்ஃப்ளவர், இதை ஒருக்கா நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா அடியில் வந்து கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்டைனர் வச்சு நம்ம செஞ்சிருக்கிற கேரமலோட இந்த தேங்காய் பால் மிக்சிங் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
கைவிடாமல் தொடர்ந்து கிளறிட்டே இருக்கும்போது இந்த தேங்காய் பால் மிக்சிங் அப்படியே லேசாக கட்டியாகிட்டு வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இது மாதிரி கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் அண்ட் நம்ம சேர்த்திருக்கிற சவ்வரிசி கூட 100% நல்லா அழகாக வெந்து வந்துடும். ஸோ நம்ம தொதலெல்லாம் பெரட்டும் போது எந்த அளவுக்கு நல்ல திக்னஸாக கட்டியாகி வருமோ இந்த வீடியோவில் பார்க்கும்போது இந்த பதத்தில் வரும்போதும் நல்லாவே லோ ஃப்ளேமில் ஒரு எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் வச்சு இது மாதிரி கிளறும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூனில் எடுக்கிற நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரியான ஒரு பதம் வரும்போது இது தாராளமாக செட் ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி நான் இந்த புடிங் செய்ய போகிறது இது மாதிரி ஒரு கேக் ட்ரேயில் தான். பட்டர் அப்படி இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று அதில் லேசாக வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ நம்ம கலட்டும் போது அது ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற புடிங் எல்லாத்தையுமே இது மாதிரி அந்த ட்ரேயில் மாற்றி கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த ட்ரேயில் தான் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த ஒரு பாத்திரத்துலையும் இது மாதிரி போட்டுக்கொள்ள முடியும். புடிங் மேல் பகுதி எல்லாத்தையுமே லெவலப் பண்ணி இது மாதிரி அந்த பாத்திரத்தை லேசாக தட்டி விட்டுடுங்க. ஸோ நம்ம கலட்டும் போது எல்லாமே ஈவன் சைஸில் இருக்கும். மேலே ஒரு ஃபொயில் பேப்பரோ அப்படி இல்லாட்டி இது மாதிரி பொலித்தீனோ நீங்கள் கவர் பண்ணி வச்சிங்கன்னா மேல் பகுதி வந்து காயாமல் சாஃப்டாகவே இருக்கும். இதுக்கு கட்டாயமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சில்லாக இருக்கும். இந்த வெயிலுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் தான் இது மாதிரி புடிங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ 2 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கிறேன். நம்ம இது மாதிரி ட்ரேயில இருந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றும் போது அந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே ஒரு நைஃபோ அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்பூனோ வச்சு கலட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி தலைக்கீழாக பெரட்டும் போது எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் அதே ஷேப்பில் நமக்கு புடிங் வந்து கிடைக்கும். ஸோ ஜெலட்டின் அண்டு மற்ற மாதிரி அகர் அகர் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ஒரு பதத்தில் புடிங் எடுக்கிறது பெரிய விஷயம். ஸோ சொல்லி தந்திருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா இந்த புடிங் வந்து ஈஸியாகவே செஞ்சிடலாம். கட்டாயம் சவ்வரிசி போட்டு தான் செய்யணும்னும் இல்லை, நீங்கள் சவ்வரிசி இல்லாமல் கூட இந்த புடிங்கை செய்யலாம். இந்த வெயிலுக்கு இந்த புடிங் சூப்பராக இருக்கும். பொதுவாக சவ்வரிசி வந்து உடம்புக்கு குளிர்மை இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புல இருக்கிற உஷ்ணமும் நமக்கு தணிகிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். இந்த புடிங்கை பார்க்கும்போதே எந்த அளவுக்கு ஒரு ஜெல்லி டைப்பில் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.